திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, குறள் நாநூற்றி ஒன்று. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டிக் கொளல். விளக்கம்: சதுரங்கப் பலகையில்லாமல் காய்களை உருட்டி விளையாடுவது எப்படியோ, அதைப் போன்றதுதான் முறையான நூலறிவை பெற்று தேராமல் ஒரு அறிஞர் அவையில் புகுந்து விவாதம் செய்வது. இது பயனற்றது மட்டுமல்ல, கேலிக்கும் உரியது. மகாபாரதம். அச்ருதஸ்ச சமுன்னதः தரித்ரஷ்ச மகாமனாः அர்த்தான்ஸ்ச அகர்மணா பிரேப்சு மூடா இத்யுச்யதே புதைஹி. விளக்கம்: நூல்களைக் கற்காமல் அச்ருதஹ தன்னைத்தானே அறிவாளி என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு தகுதிக்கு மீறிய அவைகளில் பேசுபவன் மூடன் என்று அறிஞர்களால் அழைக்கப்படுகிறான். சதுரங்கப் பலகையில்லாமல் விளையாட நினைப்பவன் எப்படி தோற்றுப்போவானோ, அப்படியே நூலறிவின்றி அவையில் பேசுபவன் அவமானத்தையே சந்திப்பான் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. யதா காஷ்டமயோ ஹஸ்தி யதா சர்மமயோ மிருகः யஷ்ச விப்ரோ அனதீயானः த்ரயஸ்தே நாம பிப்ரதி. விளக்கம்: மரத்தில் செய்த யானை, தோலால் செய்த மான் ஆகியவை எப்படி உருவத்தில் உண்மையானவை போல தெரிந்தாலும் உண்மையில் அவை யானையோ மானோ இல்லையோ, அதுபோல நூல்களைக் கற்காத ஒருவன் அவையில் அமர்ந்து கொண்டு தன்னை அறிஞன் என காட்டிக்கொள்வது வெறும் போலித்தனமே. அவற்றுக்கு உயிர் இல்லாதது போல இவனது பேச்சும் உயிரற்றது, அதாவது பயனற்றது. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி ஒன்றில் உள்ள அரங்கின்றி வட்டாடுதல் என்ற உவமை சனாதன தர்மத்தின் தார்மீக விதிகளுடன் பின்வருமாறு இணைகிறது. அதிகாரவத்துவம், அதாவது தகுதி. சனாதன தர்மத்தில் எதற்கும் தகுதி, அதாவது அதிகாரவத்துவம் மிக முக்கியம். முறையான கல்வி பயிலாமல் ஒருவன் அவையில் பேசுவது அறத்து விருத்தம், அதாவது அறத்திற்கு புறம்பானது. வள்ளுவர் நிரம்பிய நூலின்றி என்று குறிப்பிடுவது அந்த தகுதியைப் பெறாமல் செயலில் இறங்குவதைக் குறிக்கிறது. அவையத்துவம், அதாவது அவையின் மேன்மை. அறிஞர்கள் கூடிய அவையை சபை அல்லது கோஷ்டி என்பர். அங்கு பேசுவதற்கு யுக்தி, அதாவது தர்க்கமும் பிரமாணம், அதாவது நூலாதாரங்களும் தேவை. பலகையில்லாமல் விளையாட முடியாது என்பது போல பிரமாணங்கள் இன்றி விவாதிக்க முடியாது என்பதை இரு நூல்களும் வலியுறுத்துகின்றன.
அறியாமை எனும் விளையாட்டு. தெளிவில்லாத ஞாலம் என்பது ஆபத்தானது. காய் உருட்டும் விளையாட்டுக்கு விதிகள் அவசியம். அதுபோல அறிவு தேடலுக்கும் முறையான நூலறிவு எனும் கட்டமைப்பு தேவை. இதை புறக்கணிப்பவன் கேலிக்குரியவன் ஆகிறான்.
குறள் நாநூற்று இரண்டு. கல்லாதான் சொற்கா முறுதல் முலை இரண்டும் இல்லாதாள் பெண்கா முற்றற்று. விளக்கம்: நூல்களை கற்காத ஒருவன் அறிஞர்கள் கூடிய அவையில் தனது பேச்சால் மற்றவர்களை கவர விரும்புவது மார்பகங்கள் இல்லாத ஒரு பெண் தனது பெண்மையால் ஆடவரை கவர விரும்புவதைப் போன்றது. அதாவது தகுதியான அடிப்படை தகுதி கல்வி இல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய விழைவது பயனற்றது. மகாபாரதம். அவித்யான பியோ மோகாத் பண்டித மன்யதே நரஹ ச நிந்தியஹ சர்வ லோகேஷு ஹஸ்யதே ச மகாத்மபிஹி. விளக்கம்: கல்வியறிவு இல்லாத ஒருவன் அறியாமையினால் தன்னை ஒரு பண்டிதனாக கருதி அவையில் பேச முற்பட்டால் அவன் அனைத்து உலகத்தாராலும் நிந்திக்கப்படுவான், அறிஞர்களால் கேலி செய்யப்படுவான். தகுதியில்லாத ஒருவன் ஒன்றை விரும்புவது இயற்கைக்கு மாறான செயலாக கருதப்பட்டு ஏளனத்திற்கு உள்ளாகும் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. அனதியான் த்விஜோயஸ்து பரத்ர குருதே ஸ்ரமம் ச ஜீவன்னேவ சூத்ரத்வம் ஆஷு கச்சதி சான்வயஹ. விளக்கம்: வேதங்களையோ அல்லது தார்மீக நூல்களையோ கற்காத ஒருவன் மற்ற விஷயங்களில், அதாவது வீண் பேச்சுகளில் தனது உழைப்பை செலுத்தினால் அவன் உயிருடன் இருக்கும்போதே தனது தகுதியை இழந்து தாழ்ந்த நிலையை அடைகிறான். ஒரு பெண்ணுக்குரிய அங்க அடையாளம் இல்லாமல் பெண்மை எப்படி கைகூடாதோ அப்படியே நூலறிவு எனும் அடையாளம் இல்லாதவனுக்கு அறிஞன் எனும் அங்கீகாரம் கிடைக்காது. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இரண்டில் உள்ள இந்த ஒப்பீடு சனாதன தர்மத்தின் தகுதி மற்றும் இயல்பு ஸ்வரூபா குறித்த தத்துவங்களுடன் இணைகிறது. லக்ஷணம், அடையாளம். சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு லக்ஷணம் உண்டு. நெருப்புக்கு வெப்பம் லக்ஷணம். அதுபோல ஒரு அறிஞனுக்கு வித்யை, கல்விதான் லக்ஷணம். லக்ஷணம் இல்லாத பொருள் எப்படி அதன் பெயரை தக்கவைக்க முடியாதோ அப்படியே கல்வி இல்லாதவன் சொற்களை ஆயுதமாக கொள்ள முடியாது. தர்மமும் தகுதியும். ஒரு செயலை செய்வதற்கு அதற்குரிய கருவி அவசியம். பெண்மைக்கு உடல் அமைப்பு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஒரு அவையில் பேசுவதற்கு கல்வி. வள்ளுவர் கையாளும் இந்த உவமை அடிப்படை தகுதி இல்லாமல் ஒரு உயர்ந்த நிலையை அடைய துடிப்பது இயற்கைக்கு புறம்பானது என்பதை வலியுறுத்துகிறது. போலித்தனம். சனாதன தர்மம் வேடத்தை விட உள்ளிருக்கும் உண்மையான தகுதியையே போற்றுகிறது. வேஷதாரி, அதாவது தகுதியின்றி வேடமிடுபவன், எப்போதும் அவமானத்தையே சந்திப்பான் என்பதை இரு நூல்களும் வலியுறுத்துகின்றன.
குறள் நாநூற்று மூன்று.
கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின். விளக்கம்: நூல்களை கற்காதவர்கள் கற்றறிந்த அறிஞர்கள் கூடியிருக்கும் அவையில் தம்மையும் அறியாமல் வாய் திறக்காமல் பேசாமல் மௌனமாக இருக்க முடிந்தால் அவர்களும் மிகவும் நல்லவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். அதாவது அமைதி அவர்களது அறியாமையை திரையிட்டு மறைக்கும். மகாபாரதம். அவித்யானபி யோ மௌனம் அவலம்பதி பண்டிதः தாவத் ச சோபதே லோகே யாவத் கிஞ்சின் ந பாஷதே. விளக்கம்: கல்வி அறிவற்ற ஒருவன் தான் ஒரு அறிஞனைப் போல மௌனமாக இருக்கும் வரை இவ்வுலகில் மதிக்கப்படுவான். அதாவது அவன் அறிவாளி என்றே எண்ணப்படுவான். அவன் எப்போது எதையாவது பேசத் தொடங்குகிறானோ அப்போதே அவனது அறியாமை வெளிப்பட்டு அவமானத்தை தேடித்தரும். எனவே கல்லாதவனுக்கு மௌனமே மிகச்சிறந்த அலங்காரம் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. நாபிருஷ்டஹ் கஸ்யசித் ப்ரூயான் ந ச அந்யாயேன பிருச்சதஹ ஜானன்னபிஹி மேதாவி ஜடவல் லோக ஆச்சரேத். விளக்கம்: கேட்கப்படாத போதோ அல்லது தகுதியற்ற முறையிலோ எவர் எதை கேட்டாலும் அறிவுடையவன் பேசக்கூடாது. அதிலும் குறிப்பாக கல்வி கற்காத ஒருவன் கற்றவர்கள் மத்தியில் இருக்கும்போது தனக்கு ஒன்றும் தெரியாது என்ற உண்மையை மறைக்க ஜடத்தைப் போல மௌனமாக இருப்பதே தர்மம். அதுவே அவனை கேலியிலிருந்து காக்கும் நல்ல பண்பாகும். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று மூன்றில் உள்ள மௌனம் காத்தல் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் வாழ்வியல் நுட்பங்களுடன் பின்வருமாறு இணைகிறது. மௌனம் பூஷணம். Silence is an ornament. மௌனம் சர்வார்த்த சாதகம் என்பது பழமொழி. சனாதன தர்மத்தில் ஞானிகளுக்கு மௌனம் ஒரு தவம் என்றால் கல்லாதவர்களுக்கு அது ஒரு ஆபரணம், அதாவது பூஷணம். வள்ளுவர் நனி நல்லர் என்று கூறுவது இந்த மௌனத்தால் அவர்கள் அடையப் போகும் மதிப்பை குறிக்கிறது. அறியாமையை மறைத்தல். ஒரு பாத்திரத்தின் உள்ளே என்ன இருக்கிறது என்பது அதை தட்டிப் பார்க்கும்போது, அதாவது ஒலி எழுப்பும்போது தெரியும். அதுபோல ஒருவனின் கல்வித்தரம் அவன் பேசும்போது தெரியும். சனாதன தர்மம் வாக்கு என்பதை மிகத் தூய்மையாக கருதுவதால் தகுதியற்ற வாக்கு வெளிப்பட்டு சிறுமையடைவதை விட மௌனமாக இருப்பதே மேல் என்பதை வலியுறுத்துகிறது. தற்காப்பு அறம். சனாதன தர்மத்தின்படி தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதும் ஒரு அறமே. அறிஞர்கள் முன் பேசி தனக்குத்தானே அவமானத்தை தேடிக்கொள்வது அறிவீனம். அந்த தீங்கிலிருந்து ஒருவனை காப்பது மௌனம் மட்டுமே என்பதால் அதை வள்ளுவர் ஒரு உயர்ந்த பண்பாக சித்தரிக்கிறார்.
குறள் நாநூற்று நான்கு. கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார்.
விளக்கம்: நூல்களைக் கற்காத ஒருவனுடைய அறிவுத்திறன், ஒட்பம் ஒரு கால் மிக சிறப்பாகத் தோன்றினாலும் அதனை அறிவுடைய சான்றோர்கள் ஒரு பிரமாணமாகவோ அல்லது ஆதாரமாகவோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அடிப்படை நூலறிவு இல்லாத அறிவு நிலைத்த தன்மையற்றது. மகாபாரதம். தர்க்கோ அப்ரதிஷ்டக ஸ்ருதயோ விபின்னாக நாசௌ முனிர் யஸ்ய மதம் ந பின்னம். விளக்கம்: வெறும் தர்க்கம் மட்டும் நிலைத்த தன்மை அற்றது. ஒருவர் தன் புத்தியால் ஒன்றை சரியாக சொன்னாலும் அது சாஸ்திரங்களின் துணையின்றி சொல்லப்பட்டால் அது அறிஞர்களால் அங்கீகரிக்கப்படாது. முறையான கல்வி பின்னணி இல்லாத ஒருவன் கூறும் கருத்து எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது விபத்தாக சொல்லப்பட்டதே தவிர விவேகத்தால் சொல்லப்பட்டதல்ல என்று சான்றோர்கள் கருதுவர். மனுஸ்மிருதி. யத் வதந்தி தமோபூதாக மூடாக தர்மம் அஜானதக தத் பாபம் சததா பூத்வா தத் வக்த்ரூனனுகச்சதி. விளக்கம்: தர்ம நூல்களை அறியாத மூடர்கள், கல்லாதவர் அறியாமையில் மூழ்கி எதையாவது சொன்னால் அது எவ்வளவு சிறப்பாக தோன்றினாலும் அதை அறிஞர்கள் ஏற்கக்கூடாது. அவ்வாறு ஆதாரமற்ற கருத்துகளை ஏற்பது தர்மத்திற்கு புறம்பானது. கல்லாதவன் கூறும் சரியான விஷயத்தை விட கற்றவன் கூறும் தார்மீக விதிகளே உயர்ந்தவை என்பது மனுவின் துணிபு. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று நான்கில் உள்ள கொள்ளார் அறிவுடையார் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் பிரமாண தத்துவத்துடன் பின்வருமாறு இணைகிறது. சாஸ்திர பிரமாணம். சனாதன தர்மத்தில் ஒரு கருத்து ஏற்கப்பட வேண்டுமானால் அதற்கு சாஸ்திர பிரமாணம், நூலாதாரம் அவசியம். ஒருவன் சுயமாக சிந்தித்து சொல்லும் அறிவு, ஒட்பம் சில சமயம் சரியாக இருக்கலாம். ஆனால் அதற்கு நூலறிவு எனும் வேர் இல்லாததால் அறிஞர்கள் அதை ஒரு கொள்கையாக, சித்தாந்தா என்று ஏற்க மாட்டார்கள். அதிர்ஷ்டவசமான அறிவு. கல்லாதவன் கூறும் அறிவு காகதாலீய நியாயம் என்று கருதப்படுகிறது. வள்ளுவர் கழிய நன்றாயினும் என்று கூறுவது அதன் தற்செயலான தன்மையை சுட்டிக்காட்டவே என்றார். முறைப்படுத்தப்பட்ட ஞானம். சனாதன தர்மத்தின்படி கல்வி என்பது வெறும் தகவல்கள் அல்ல, அது ஒரு ஒழுங்குமுறை. அந்த ஒழுங்குமுறை இல்லாத ஒருவனின் பேச்சு அஸ்திவாரமில்லாத கட்டடத்தைப் போன்றது என்பதால் அறிஞர்கள் அதில் தங்கள் நம்பிக்கையை வைக்க மாட்டார்கள்.
குறள் நாநூற்று ஐந்து. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். விளக்கம்: நூல்களைக் கற்காத ஒருவன் தன்னை மிகவும் தகுதியுடையவன், மேதாவி போல காட்டிக்கொண்டு ஒரு சபையில் நுழையலாம். ஆனால் அறிஞர்களை சந்தித்து அவர்களோடு உரையாடத் தொடங்கும்போது அவனது அறியாமை வெளிப்பட்டு சொல்லடுக்கில் தடுமாற்றம், அதாவது சோர்வு ஏற்பட்டு அவமானப்படுவான். மகாபாரதம்.
யஹ ஸ்வபக்ஷம் பரித்யஜ்ய பரபக்ஷம் நிஷேவதே சஹ நிந்த்யஹ சர்வ லோகேஷு ஹஸ்யதேச்ச விபச்சிதா. விளக்கம்: தன் தகுதிக்கு மீறிய செயலை செய்ய முயல்பவனும் போதிய அறிவில்லாமல் வாதிடுபவனும் அறிஞர்கள் மத்தியில் கேலிக்குரியவன் ஆவான். ஒருவன் தன்னை எவ்வளவுதான் மறைத்துக் கொண்டாலும் அறிவுப் போர் அல்லது வாதம் என்று வரும்போது அவனது பலவீனம் தானாகவே வெளிப்படும். நூலறிவு இல்லாதவன் அறிஞர்கள் முன் நிற்கும்போது அவனது புத்தி வேலை செய்யாமல் தடுமாறும் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. யதா காஷ்டமயோ ஹஸ்தி யதா சர்மமயோ மிருகஹ யஷ்ச விப்ரோ அனதீயான த்ரயஸ்தே நாம பிப்ரதி. விளக்கம்: ஏற்கனவே நாநூற்று ஒன்றில் பார்த்தது போல மரத்தால் செய்த யானை பார்ப்பதற்கு யானை போல தெரிந்தாலும் அது பாரத்தை சுமக்காது. அதுபோல கல்லாதவன் பார்ப்பதற்கு அறிஞனைப் போல வேடமிட்டாலும் ஒரு விவாதம், அதாவது சொல்லாடல் என்று வரும்போது அவனால் உண்மையான கருத்தை சுமந்து நிற்க முடியாது. அவனது பொய்மை அங்கே உடையும், சோர்வுபடும் என்கிறது. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று ஐந்தில் உள்ள சொல்லாடச் சோர்வுபடும் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் சாஸ்திரார்த்த விவாதம் எனும் கொள்கையோடு பின்வருமாறு இணைகிறது. பரீட்சை, அதாவது டெஸ்டிங் நாலெட்ஜ். சனாதன தர்மத்தில் ஒருவனின் கல்வித் தகுதி அவன் செய்யும் தர்க்கம் அல்லது வாதத்தின் மூலமே முடிவு செய்யப்படுகிறது. வள்ளுவர் தலை பெய்து சொல்லாட என்று கூறுவது இந்த அறிவார்ந்த மோதலையே. போதிய பயிற்சி இல்லாதவன் வீர்போர்க்களத்தில் வீழ்வது போல நூலறிவு இல்லாதவன் அறிஞர்களின் கேள்விக்கணைகளின் முன் தடுமாறுவான். நூலறிவு இல்லாதவன் அறிஞர்கள் முன் நிற்கும்போது அவனது புத்தி வேலை செய்யாமல் தடுமாறும் என்கிறது மகாபாரதம். சத்தியம், அதாவது உண்மை வெளிப்படுதல். சத்தியமேவ ஜெயதே. ஒருவன் தன்னிடம் இல்லாத ஒரு தகுதியை இருப்பதாக காட்டி ஏமாற்ற முயன்றாலும் ஞானம் எனும் ஒளியின் முன் அவனது அறியாமை எனும் இருள் நிலைக்க முடியாது. வாக்கு சித்தி. முறையான கல்வி கற்றவனுக்கு வாக்கு வசப்படும். கல்லாதவனுக்கு சரியான நேரத்தில் சரியான சொல் அமையாது. இந்த தடுமாற்றத்தையே வள்ளுவர் சோர்வுபடும் என்கிறார். இது ஒருவனின் அகங்காரம் அறிவின் முன் அடிபணியும் நிலையை காட்டுகிறது.
குறள் நாநூற்று ஆறு. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். விளக்கம்: நூல்களை கற்காதவர்கள் ஏதும் விளையாத தரிசு நிலத்தை, அதாவது களர் நிலத்தை போன்றவர்கள். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லலாமே தவிர அவர்களால் உலகிற்கு எந்த பயனும் இல்லை. மகாபாரதம்.
ஏகேன அபி சுவ்ருக்ஷேன புஷ்பிதேன சுகந்தினா வாசிதம் தத்வனம் சர்வம் சுபுத்ரேன குலம் யதா. விளக்கம்: வாசனை மிக்க பூக்களைக் கொண்ட ஒரு மரம் முழு வனத்திற்கும் பெருமை சேர்க்கும். ஆனால் பூக்களோ கனிகளோ இல்லாத பட்டுப்போன மரம் வனத்திற்கு பாரமே. அதுபோல கல்வியறிவு இல்லாதவன் பூமிக்கு பாரமானவனே தவிர அவனால் சமுதாயத்திற்கு எந்த நன்மையும் விளையாது என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. யதா காஷ்டமயோ ஹஸ்தி யதா ச சர்மமயோ மிருகः யஸ்ச விப்ரோ அனதீயானः த்ரயஸ்தே நாம பிப்ரதி. விளக்கம்: மரத்தால் செய்த யானை, தோலால் செய்த மான், கல்வி கற்காத மனிதன் இந்த மூவரும் பெயரளவில் மட்டுமே அந்தந்த பொருட்களாக கருதப்படுவார்கள். ஆனால் அவற்றால் உண்மையான பலன் ஏதும் இல்லை. ஒரு தரிசு நிலம் எப்படி உழைப்பிற்கும் விதைக்கும் பலன் தராதோ, அப்படியே கல்லாதவன் மனித பிறவியின் நோக்கத்தை பூர்த்தி செய்ய மாட்டான் என்கிறது மனுஸ்மிருதி. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று ஆறில் உள்ள உளரென்னும் மாத்திரையர் மற்றும் களர் நிலம் என்ற கருத்துக்கள் சனாதன தர்மத்தின் பின்வரும் தத்துவங்களுடன் இணைகின்றன. சபலத்துவம், பயனுடைமை. சனாதன தர்மத்தின்படி ஒரு மனித பிறவி எடுத்தவன் புருஷார்த்தங்களை, அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு அடைய வேண்டும். இதற்கு கல்வி அடிப்படை. கல்வி இல்லாதவன் இந்த நான்கு இலக்குகளையும் அடைய முடியாததால் அவன் பயவா, அதாவது விளைச்சல் தராத நிலமாகிறான். பூமி பாரம். புராணங்களில் அறிவற்றவர்கள், நன்றியற்றவர்கள் மற்றும் தர்மம் செய்யாதவர்கள் பூமாதேவிக்கு பாரமானவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. வள்ளுவர் உளரென்னும் மாத்திரையர் என கூறுவது அவர்கள் வெறும் உடலால் மட்டுமே வாழ்கிறார்கள், அறிவால் அல்ல என்பதை காட்டுகிறது. அவித்யா, அறியாமை. அறியாமையில் இருப்பவன் தரிசு நிலம் போன்றவன். அங்கு ஞானம் எனும் பயிர் விளையாது. களர் நிலத்தில் எதை விதைத்தாலும் அது வீணாவது போல கல்லாதவனுக்கு சொல்லப்படும் நற்போதனைகளும் பலன் தராது என்பதை இரு நூல்களும் வலியுறுத்துகின்றன.
குறள் நாநூற்றி ஏழு. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை யற்று. விளக்கம்: நுட்பமானதாக இருக்க வேண்டியதும் பல நூல்களைக் கற்றதால் பெறப்பட்டதுமான அறிவு நுழைபுலம் இல்லாத ஒருவனுடைய உடல் அழகு மண்ணால் அழகாகச் செய்யப்பட்டு புனையப்பட்ட ஒரு பொம்மையின் அழகைப் போன்றது. அந்த பொம்மை பார்க்க அழகாக இருக்கலாம், ஆனால் அதற்கு உயிரோ உணர்வோ இல்லை. மகாபாரதம். ரூப யௌவன சம்பன்னா விஷால குல சம்பவா வித்யாஹீனா ந சோபந்தே நிர்கந்தா இவ கிம்ஷுகா.
விளக்கம்: நல்ல அழகும் இளமையும் உயர்ந்த குலப்பிறப்பும் ஒருவனுக்கு இருக்கலாம். ஆனால் அவனிடம் கல்வி அறிவு இல்லை என்றால் அவன் மணமில்லாத முருக்கம் பூ, அதாவது கிம்சுக்க மலர் போன்றவன். பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் மணமில்லாத பூ எப்படி பயனற்றதோ அப்படியே அறிவில்லாதவனின் உடல் அழகும் எதற்கும் உதவாது என்கிறது சனாதன தர்மம். மனுஸ்மிருதி. யதா காஷ்டமயோ ஹஸ்தி யதா சர்மமயோ மிருகஹ யஸ்ச விப்ரோ அனதீயான த்ரயஸ்தே நாம பிப்ரதி. விளக்கம்: இந்த அதிகாரத்தில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படும் உண்மை இது. மரத்தால் செய்த யானை, தோலால் செய்த மான் ஆகியவை வெறும் பொம்மைகளே. அவற்றிற்கு உண்மையான பலம் கிடையாது. அதுபோல நுண்மான் நுழைப்புலம் இல்லாதவன் வெறும் மனித உருவம் கொண்ட ஒரு பொம்மையே தவிர அவனிடம் உண்மையான மனிதத்தன்மை, அறிவு இல்லை. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி ஏழில் உள்ள மண் மான் புனைப்பாவை, அதாவது மண் பொம்மை என்ற உவமை சனாதன தர்மத்தின் தத்துவங்களோடு பின்வருமாறு இணைகிறது. ஸ்தூல மற்றும் சூட்சும சரீரம். சனாதன தர்மத்தின்படி உடல் என்பது வெறும் ஸ்தூல சரீரம். அறிவு மற்றும் பிராணன் என்பவை சூட்சும சரீரம். சூட்சுமமான அறிவு இல்லாத உடல் வெறும் மண்ணாலான கூடுதான். இதையே வள்ளுவர் மண் பாவை என்கிறார். அறிவே உயிர். ஒரு பொம்மைக்கு எப்படி உயிர் இருக்காதோ அதுபோல அறிவில்லாதவனுக்கு விவேகம் இருக்காது. சனாதன தர்மத்தில் வித்யா விஹீனக பசுஹு என்பார்கள். வள்ளுவர் ஒருபடி மேலே சென்று அவனை ஒரு உயிரற்ற பொம்மையாகவே உருவகப்படுத்துகிறார். பாவை என்று உருவகப்படுத்துகிறார். குணத்திற்கும் அழகிற்கும் உள்ள தொடர்பு. சனாதன தர்மம் புற அழகை விட, அதாவது ரூபம் ஐ விட, அக அழகையே குணம் அல்லது ஞானம் ஐ போற்றுகிறது. ஞானமில்லாத அழகு என்பது ஆத்மா இல்லாத உடலுக்குச் சமம். நுட்பமான அறிவு, அதாவது நுண்மான் நுழைப்புலம் ஒருவனுக்கு வரும்போதுதான் அவனது உடல் அழகுக்கும் ஒரு மதிப்பு கிடைக்கிறது என்கிறது சனாதன தர்மம்.
குறள் நாநூற்றி எட்டு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. விளக்கம்: கற்றறிந்த நல்லவர்களிடமுள்ள வறுமையைக் காட்டிலும் கல்வி கற்காதவர்களிடம் சேர்ந்துள்ள செல்வமானது உலகிற்கு மிகுந்த துன்பத்தைத் தரும். அறிவுடையோரின் வறுமை தனிப்பட்ட ஒருவருக்கு துன்பம் தரலாம். ஆனால் அறிவற்றோரின் செல்வம் சமூகத்திற்கே ஆபத்தானது. மகாபாரதம். அபாத்ரே ரமணி ஸ்திரீனாம் அவித்யானஞ்ச யத்தனம் துக்காய எய்வஹி தத் புரோக்தம் விஷம் பாத்ரே யதாஸ்திதம்.
விளக்கம்: தகுதியற்றவர்களிடம் இருக்கும் செல்வமானது விஷம் வைக்கப்பட்ட பாத்திரத்தைப் போன்றது. கல்வி இல்லாதவனிடம் இருக்கும் செல்வம் அவனுக்கும் துன்பத்தை தரும், அவனை சார்ந்தவர்களுக்கும் தீமையையே விளைவிக்கும். ஆனால் கற்றறிந்த நல்லவன் வறுமையில் இருந்தாலும் அவன் தனது அறிவால் தர்மத்தை காப்பான் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. யதா நயதி அனதீயான த்ரிணேன பிரதிமாம் நவம் ததா நயந்தி வித்வாம்ச தர்மேன அர்த்தம் விநிர்ணயம். விளக்கம்: நூலறிவு இல்லாதவன் அனதியான செல்வத்தை பெறும்போது அவன் அதை தவறான வழியில் செலவிட்டு அழிவுக்கே வழிவகுப்பான். ஆனால் ஒரு கற்றறிந்த அறிஞன் வறுமையில் இருந்தாலும் அவன் தர்மத்தை விடமாட்டான். அறிவற்றவனிடம் உள்ள திரு என்ற செல்வம் ஒரு மதயானையின் கையில் உள்ள மாலை போல, அது எப்போது எதை சிதைக்கும் என்று தெரியாது என்பதால் அது இன்னாடே என்று கருதப்படுகிறது. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி எட்டில் உள்ள இந்த கருத்து சனாதன தர்மத்தின் தகுதி, அதிகாரத்துவம் மற்றும் பயன்பாடு குறித்த விதிகளுடன் பின்வருமாறு இணைகிறது. தர்மம் மற்றும் செல்வம். சனாதன தர்மத்தின்படி செல்வம் என்பது தர்மத்தைச் செய்ய பயன்படும் ஒரு கருவி. கல்வி கற்றவனுக்கு மட்டுமே எது தர்மம் என்று தெரியும். எனவே அவனிடம் செல்வம் இல்லாதது வறுமை என்பது வருத்தத்திற்குரியது என்றாலும், கல்வி கற்காதவனிடம் செல்வம் இருப்பது சமூகத்தின் சமநிலையை சீர்குலைக்கும் அக்கப்போர் ஆகும். அதிர்ஷ்டம் வெர்சஸ் அறிவு. கல்லாதவனிடம் செல்வம் சேர்வதை காகதாலிய நியாயம் என்பார்கள். அத்தகைய செல்வம் அகங்காரத்தை வளர்க்குமே தவிர அறத்தை வளர்க்காது. வள்ளுவர் இதை இன்னாதே என்கிறார். அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் என்று வள்ளுவர் வேறொரு இடத்தில் கூறுவது போல சனாதன தர்மமும் ஞான செல்வத்தையே முதன்மையாக கருதுகிறது. ஞானம் உடையவனின் வறுமை என்பது தற்காலிகமானது மற்றும் கௌரவமானது. ஆனால் ஞானம் இல்லாதவனின் செல்வம் என்பது விஷம் கலந்த அமுது போன்றது.
குறள் நான்கு புள்ளி நான்கு புள்ளி ஒன்பது. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. விளக்கம்: உயர்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் கல்வி கற்காதவர்கள் தாழ்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் கல்வி கற்றவர்களுக்கு நிகரான பெருமை பாடு உடையவராக மாட்டார்கள். ஒருவனுடைய மதிப்பீடு அவனது பிறப்பை விட அவன் பெற்ற கல்வியைக் கொண்டே அமையும். மகாபாரதம். ஸ்ருணு யக்ஷ குலம் தாத்த ந ஸ்வாத்யாயோ ந ஸ்ருதம் காரணம் ஹி த்விஜத்வே ச விருத்தமேவ ந சம்சயः. விளக்கம்: யக்ஷனே கேள், ஒருவன் உயர்குலத்தில் பிறந்ததாலோ வேதங்களை கேட்டதாலோ மட்டும் உயர்நிலையை அடைய முடியாது. அவனது கல்வியும் அக்கல்வியால் விளைந்த நன்னடத்தையுமே ஒருவனை உயர்ந்தவனாக்குகிறது என்பதில் ஐயமில்லை. பிறப்பால் உயர்ந்தவன் கல்வியும் ஒழுக்கமும் இல்லையெனில் அவன் தாழ்ந்தவனாகவே கருதப்படுவான் என்கிறது மகாபாரதம்.
மனுஸ்மிருதி. விப்ராணாம் ஞானதோ ஜேஷ்டம் க்ஷத்ரியானாம் து வீரியதः வைஷ்யானாம் தானதான்யதः சூத்ராணாமேவ ஜன்மதः. விளக்கம்: ஒரு சமூகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தகுதியுண்டு. ஆனால் அறிஞர்கள் விப்ராணாம் மத்தியில் ஒருவன் பெரியவனாக கருதப்படுவது அவனது வயதாலோ அல்லது பிறப்பாலோ அல்ல, அவனது ஞானத்தால் மட்டுமே. கல்வி கற்றவன் எக்குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் மரியாதைக்குரியவன். கல்லாதவன் எக்குலத்தில் பிறந்தாலும் அவன் அறிஞர்கள் சபையில் மதிப்பை பெறமாட்டான். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நான்கு புள்ளி நான்கு ஒன்பதில் உள்ள கற்றார் அனைத்திலர் பாடு என்ற கருத்து சனாதன தர்மத்தின் குணகர்ம தத்துவத்துடன் பின்வருமாறு இணைகிறது. வித்யா வினய சம்பன்னே. பகவத்கீதையில் ஐந்து புள்ளி ஒன்று எட்டில் கிருஷ்ணர் வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி என்று தொடங்கும் ஸ்லோகத்தில் கல்வி கற்றவன் எவ்வித வேறுபாடுமின்றி அனைவரையும் சமமாக பார்ப்பான் என்றும் அத்தகைய கல்வி கற்றவனே உயர்ந்தவன் என்றும் கூறுகிறார். பிறப்பை விட ஞானமே ஒருவனை தீர்மானிக்கிறது. சத்யகாம ஜாபாலனின் கதை. உபநிடதங்களில் வரும் சத்யகாம ஜாபாலனின் பிறப்பு தெரியாத நிலையிலும் உண்மையைச் சொன்ன அவனது பண்பையும் அவன் கற்ற ஞானத்தையும் கண்டு ரிஷிகள் அவனை உயர்ந்தவனாக ஏற்றுக்கொண்டதைக் காட்டுகிறது. இது வள்ளுவர் கூறும் கீழ்ப்பிறந்தும் கற்றார் எனும் மேன்மைக்கு சான்றாகும். அறிவே தகுதி. சனாதன தர்மம் ஜன்மனா ஜாயதே சூத்ர சம்ஸ்காராத் த்விஜ உச்யதே என்கிறது. கல்வி கற்காதவன் மேற்பிறந்தான் என்று சொல்லிக் கொண்டாலும் அவன் சம்ஸ்காரம் பெறாதவன் என்பதால் அவனுக்கு பெருமை இல்லை, பாடு என்கிறது வள்ளுவர்.
குறள் நாநூற்று பத்து. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விளக்கம்: அறிவை விளக்கும் சிறந்த நூல்களை கற்றவர்களுக்கும் அவை எதனையும் கல்லாதவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும், அதாவது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்குச் சமமானது. அதாவது கற்றவர் மனிதராகவும் கல்லாதவர் விலங்காகவும் கருதப்படுவர். நீதிசாஸ்திரம். ஏஷாம் ந வித்யா ந தபோ ந தானம் ஞானம் ந சீலம் ந குணோ ந தர்மஹ தே மர்த்யலோகே புவி பாரபூதாக மனுஷ்யரூபேண மிருகாஸ்ச சரந்தி. விளக்கம்: யாருடைய வாழ்வில் கல்வியோ தவமோ தானமோ ஞானமோ நல்லொழுக்கமோ நற்குணமோ அல்லது தர்மமோ இல்லையோ அவர்கள் இந்த உலகில் பூமிக்குப் பாரமானவர்கள். அவர்கள் மனித உருவில் உலவும் விலங்குகள், மிருகாஷ்ச சரந்தி என்று அழைக்கப்படுகிறார்கள். வள்ளுவர் விலங்கொடு மக்கள் அனையர் என்று எதை சொன்னாரோ அதையே இந்த ஸ்லோகம் மனுஷ்ய ரூபேண மிருகாஹா என்கிறது. மகாபாரதம்.
ஆஹார நித்ரா பய மைதுனம் ச சாமான்யமேதத் பசுபிர் நராணாம் தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷः தர்மேண ஹீனாக பசுபிர் சமானாக. விளக்கம்: உண்ணுதல், உறங்குதல், பயப்படுதல், இனப்பெருக்கம் செய்தல் ஆகிய நான்கு செயல்களும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவானவை. மனிதனை விலங்கிடம் இருந்து பிரித்துக் காட்டுவது அவனது தர்ம அறிவே. அந்த தர்ம அறிவை ஒருவன் கல்வியின் மூலமே பெறுகிறான். அத்தகைய அறிவு, கல்வி இல்லாதவன் விலங்குக்குச் சமமானவன். பசுபிர் சமானாகா. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று பத்தில் உள்ள விலங்கோடு மக்கள் அனையர் என்ற ஒப்பீடு சனாதன தர்மத்தின் விவேகம், டிஸ்கிரிமினேஷன் குறித்த தத்துவங்களுடன் பின்வருமாறு இணைகிறது. பகுத்தறிவு, விவேகா. சனாதன தர்மத்தின்படி மனித பிறவியின் முக்கிய நோக்கமே நித்திய அனித்திய வஸ்து விவேகம், அதாவது எது நிலையானது, எது நிலையற்றது என்று பிரித்து அறிதல். இதற்கு இலங்கு நூல், ஒளி வீசும் நூல்கள் துணை புரிகின்றன. இவை இல்லாதவன் வெறும் புலன் இன்பங்களில் மட்டுமே மூழ்கியிருப்பதால் அவன் விலங்காக கருதப்படுகிறான். சம்ஸ்காரம், ரிஃபைன்மெண்ட். ஒரு காட்டு விலங்கை மனிதன் பழக்கப்படுத்துவது போல மனிதனின் விலங்குத் தன்மையை கல்விதான் பண்படுத்துகிறது. சம்ஸ்காரம். கல்வி கற்காதவன் இந்த சம்ஸ்காரத்தை பெறாததால் அவன் நாகரீகமடையாத விலங்கு நிலையை தாண்டாதவனாக வள்ளுவரால் பார்க்கப்படுகிறார். அறிவின் ஒளி. வள்ளுவர் நூல்களை இலங்கு நூல், ஒளி வீசும் நூல் என்கிறார். சனாதன தர்மம் கல்வியை ஜோதி, ஒளி என்கிறது. ஒளியைப் பெற்று விழித்துக் கொண்டவன் மனிதன். அந்த ஒளி இன்றி இருட்டில் வாழ்பவன் விலங்கு.